நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. சரிங்களா? வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல் இது வந்து kancheepuram மாவட்டத்தை சார்ந்த வேலைவாய்ப்பு. சரிங்களா? Kancheepuram dot N I C dot in இந்த இணையதளத்தில் நீங்கள் வந்து போய்க்கிங்க. இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வெப்சைட் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே தமிழில் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா பகுதி சுகாதார செவிலியர், நகர்ப்புற சுகாதார மேலாளர் மற்றும் கணினி மேலாளர், தரவு மேலாளர் இந்த பணியிடங்களுக்கான தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் மாவட்ட நலச்சங்கம் kancheepuramத்தில் இந்த விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? பகுதி சுகாதார செவிலியர், நகர்ப்புற சுகாதார மேலாளர் ரெண்டு, கணினி மேலாளர், தரவு மேலாளர். சரிங்களா? இந்த போஸ்ட்டு. இப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இதோட பிடிஎஃப் இருக்குது பாருங்கள். ப்ளூ கலரில் இருக்கிறத அப்படியே டிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் ஓப்பன் ஆகிடும். அதோட விண்ணப்ப படிவமெல்லாம் இருக்கும். இதான் இதான் முக்கியமான அறிவிப்பு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் இதுதான். என்னென்ன கல்வி தகுதி, எவ்வளோ ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று சாரி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாலை ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பம் வந்து அனுப்பிடணும். சரிங்களா? Sector health nurse, urban health manager பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட்டு, இருபத்தைந்தாயிரம் ஊதியம். சிஸ்டம் மேனேஜர், டேட்டா மேனேஜர் இது வந்து ஒரு போஸ்ட்டு, இருபதாயிரம் ஊதியம். அதே போல் கல்வி தகுதியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த பதவி முற்றிலும் வந்து தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்படுத்தி ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாக ஸ்பீட் போஸ்ட்லேயோ அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் டேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட விண்ணப்ப படிவம் கீழே இருக்குது. சரிங்களா? இதுதான். நன்றி நண்பர்களே. இந்த தகவலை மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.